Welcome friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். என்னடா மட்டன் வெட்டிட்டு இருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, திருவேலங்காட்டில் மட்டன் வந்து நம்ம கண்ணு முன்னாடியே ஆடை அறுத்து ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி தராங்க. ரேட்டும் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. அதை கேள்விப்பட்டு காலைல திருவள்ளூர்லேருந்து ஒரு 5:30 மணிக்கெலாம் கிளம்பிட்டு மட்டன் வாங்குறதுக்கு வந்துட்டோம். இங்கே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஆடு அப்போ தான் அறுத்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க.
இல்லை சார்,
இங்கே ஒரு கூறு கறி வந்து 700 ரூபாய் சொன்னாங்க. அந்த ஒரு கூறு எவ்வளோ இடம் நிற்குன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ கரெக்டாக நிற்குது.
போதும் சார். ஏன்
நம்ம தேவையான பீசஸ்லாம் கேட்டு வாங்கிக்கலாம். அவங்க அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி தராங்க.
கிலோ எவ்வளோண்ணா?
700.
ரத்தம் காணிங்கம்மாப்பா. குடே ரத்தம் இல்லையா?
ரத்தம் இல்லையா?
மண்ணீரல் இருக்குதா?
மண்ணில் விட கொடுத்துட்டு
போட்டி போட்டி தாங்குது.
போட்டி விட இல்லை, அது ஒரு போட்டி தான் இருக்குது.
நாங்கள் போகும்போது தான் ஆடு வெட்டிட்டு இருந்தாங்க.
போட்டி எவ்வளோ?
ஆனால் வர்றவங்க எது கேட்டாலுமே இல்லை இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ வேகமாக காலி ஆயிடுச்சு. சரி, நாங்கள் போனதுக்கு 1 கிலோ மட்டனை வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு மட்டனை வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ இந்த மட்டனை வந்து நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் செய்ய போகிறோம். அதுக்காக இந்த மட்டனை நம்ம மேக்னேட் பண்ணி வைக்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அரை மணி நேரம் வந்து ஊற வைக்கணும். அதுக்காக நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கறி எல்லா இடமும் மசாலா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து இந்த செட்டிநாடு மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான மசாலாவை நம்ம இப்போ வறுக்கணும். வறுக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய துண்டு பட்டையை இதோட சேர்த்துக்கலாம். இது கூட வந்து 2 ஏலக்காய், 3 லவங்கம், ஸ்டார் பூ வந்து அந்த ஒரே ஒரு சின்ன பீஸ் மட்டும் போட்டிருக்கேன், அதை எடுத்துக்கலாம். கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்து இதோடு சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, தீஞ்சிடக்கூடாது. அதே சமயம் நல்லா வறுந்து வரணும். அது வறுப்பட்டு வரும்போது அந்த வாசனை தான் அந்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டே கொடுக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்துக்கலாம். இதோட வந்து ஒரு 10 போல் முந்திரியும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு வறுப்பட்டு வந்தோன்னா ஒரு 15 பல்லு பூண்டையும் இதோட சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சியும் தோல் சீவி கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ 2 துண்டு அளவுக்கு தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை பெரிய வெங்காயம், சாம்பார் வெங்காயம்னா ஒரு 5 வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 5 லீஃப் மட்டும் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்துட்டு நம்ம ஆற வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறமா பேஸ்ட்டை அரைச்சி எடுக்கணும். இதுதான் இந்த மட்டன் குழம்புக்கு தேவையான மசாலா. எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்காக குக்கர் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெயில் செய்கிறேன், நீங்கள் கோல்டு வின்னரில் செஞ்சாலும் ஓகே தான். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கெல்லாம் நம்ம மசாலாவில் சேர்த்துட்டோம் இல்லையா, அதனால் இதோட சேர்க்க தேவையில்ல. இது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரணும். நல்லா வதக்கிக்கலாம். எப்பவும் போல் வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வதங்கி வந்துருச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து 2 பச்சை மிளகாவை நீட்டு வாக்கில் கீரி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட வந்து மீடியம் சைஸ் தக்காளி 2 பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா எல்லாமே வந்து நம்ம கறியில் சேர்த்து ஆல்ரெடி மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க மட்டனை இதோட சேர்த்து நல்லா கலந்து விடணும். நான் இப்போ எடுத்திருக்க அளவு எல்லாமே 1 கிலோ மட்டனுக்கு தேவையானது தான். நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கோங்க, கம்மியாக எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குக்கிங் வீடியோவை பார்க்குறதுக்காக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கோட லிங்க் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மட்டனை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மட்டன்லேருந்தே தண்ணி ஊறி அந்த தண்ணி ட்ரை ஆகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மசாலா சேர்க்கணும். நல்லா கலந்து விட்டுடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். 5 நிமிஷத்துக்கு மேலே இருக்கும். தண்ணி ஊறி அந்த தண்ணி ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி நான் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். இது வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரி வைக்கிறதுனால நான் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் கிரேவியாக பண்ணுறதா இருந்தால் தண்ணியோட அளவு கம்மி பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பு செக் பண்ணிக்கணும். உப்பு செக் பண்ண கொஞ்சமாக கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கறியில் ஆல்ரெடி உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு பார்த்திங்களா இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல். இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு 6 விசில் போட்டு எடுத்துக்கலாம். 6 விசில் வந்துருச்சு. குக்கரில் ஸ்டீம் அடங்கிருச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. செட்டிநாடு ஸ்டைலில் mutton kulambu ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த mutton recipe எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு கொத்தமல்லி இலையை தூவி இறக்கணும்னா கம கமன் mutton kulambu பரிமாறத்துக்கு தயாராகிருச்சு. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.